ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இல்லை பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த தை மாதம் அது நடந்துடும். செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கைங்கிறது அதிகார பதவிகளை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. இப்போ மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு பலன் இந்த மாதம் இருக்குது. ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸை நல்லா டெவலப்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்க போது. உலகெங்கும் வாழும் retro aanmeegam நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய தை மாத நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். 16ஆம் தேதி பிரதோஷம், 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை, ஜனவரி 15 தை 1 பொங்கல் பண்டிகை, 16ஆம் தேதி பிரதோஷம், அன்றுதான் மாட்டுப் பொங்கல். அதே போல இந்த மாதத்தில் மிக முக்கியமான நாள் 18ஆம் தேதி சர்வ தை அமாவாசை, மிக முக்கியமான நாள். இந்த அமாவாசை தர்ப்பணத்தை கடைப்பிடிக்கணும். நான் அந்த நிகழ்ச்சியை சொல்லும் போதே உள்ள உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, பணவரவிற்கான மந்திரம் என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீர்களானால் பணவரவும் நன்றாக இருக்கும், குடும்பம் மிக நன்றாக இருக்கும். இந்த தை மாதம் ரொம்ப அற்புதமாக எங்களுக்கு அமைஞ்சிச்சு சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். அதற்குரிய மந்திரத்தையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ தை அமாவாசை 18ஆம் தேதி வருகிறது. அன்னைக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். நிறைய அன்பர்கள் கேட்குறீங்க, சார் நாங்கள் திதியெல்லாம் கொடுக்குறோமே அப்படின்னு கேட்குறீங்க. அது பத்தாது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது என்பது மிக மிக அவசியம். எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதே மாதிரி 25ஆம் தேதி ரத சப்தமி, மறுநாளைக்கு பீஷ்மாஷ்டமி வந்துடும், பீஷ்மர் முக்தி அடைந்த நாள். இதெல்லாம் ரொம்ப விசேஷமான விஷயங்கள் இந்த மாதம் வருது. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தைப்பூசம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விசேஷம், முருகனுக்கு விசேஷமான நாளுங்க. தைப்பூசங்கிறது முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். பௌர்ணமி விரதம் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். அதே போல் 5ஆம் தேதி வந்து சங்கடகர சதுர்த்தி. இந்த விநாயகரை வழிபட்டால் வாழ்க்கையில் என்ன லாபம் அப்படின்னா, இந்த சங்கடகர சதுர்த்திங்கிறது விநாயகரை வழிபட வேண்டிய நாள். விநாயகரை வழிபட்டால் என்ன லாபம் நமக்குன்னு கேட்டால், வாழ்க்கையில் என்ன தடைகள் இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணுறோம், இப்படி என்ன வகையான தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலக வேண்டுமானால் விநாயக பெருமானை வழிபடணும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய ராசி பலனில் தை மாத பலன்களில் உங்களுக்கு நான் வழங்க போகிறேன். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதன் செவ்வாய் பகவானுடைய அமைப்பு தான். மகரத்தில் செவ்வாய் இருக்கார். மகரத்தில் செவ்வாய்னா செவ்வாய் உச்சமடையக்கூடிய இடம். அதாவது செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒரு 45 நாட்களுக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசியாக வராரு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்மளுடைய மகர ராசிங்கிறது செவ்வாய் உச்சமடையக்கூடிய ஸ்தானம். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு மகர ராசி ரொம்ப நல்ல பலன்கள் தரும். என்ன சார் பலன்கள்?
மகரத்தில் ஏற்கனவே சூரியன் இருப்பார் தை மாதத்தில், செவ்வாயும் சேர்றார். அப்போ பெரிய விஷயம், அரசியலில் நீங்கள் இருக்கீங்க, ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இல்லை பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த தை மாதம் அது நடந்துடும். ஜனவரி 15லேருந்து ஆரம்பித்து ஒரு மாதம் இருக்கு பாருங்களேன். இந்த தை மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி இருக்கும். சார், நான் அரசியலெல்லாம் எனக்கு ஈடுபாடு கிடையாது சார், ஆனால் நான் வந்து ஒரு அரசு வேலை கிடைச்சா எனக்கும் என் குடும்பத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு கவர்மெண்ட் ஜாப்புக்கு நான் ஆல்ரெடி எக்ஸாமினேஷன்ஸ் எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை இப்போ நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன் எழுத போகிறது மாதமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட் வரும். நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க, உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வரும். ஏன்னா அரசு கிரகங்கள் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது. அந்த செவ்வாய் சூரியனுடைய சேர்க்கைங்கிறது அதிகார பதவிகளை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த யோகம் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. ஒருத்தருடைய ஜாதகத்துக்குள்ள வந்து திருமணம் வந்துருச்சான்னு ஒருத்தர் கேட்க வராங்க அப்படின்னா முதல்ல குரு பலம் வந்துருச்சான்னு தான் பார்க்குறோம். பலரும் கேட்கக்கூடிய கேள்வி, சார் குரு பலம் சொல்றீங்க, ஆனால் சுக்கிரனுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட பொருத்தம் பார்க்கும்போது சுக்கிரனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, செவ்வாய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. அது உண்மை, அப்படித்தான் பார்க்கணும். எப்படின்னா குரு வந்து திருமண நேரம் வந்து விட்டதா என்பதை எடுத்து சொல்லக்கூடிய கிரகம், அதான் தான் குரு பலம்னு பேர். அதே நேரத்தில் சுக்கிரன் தான் திருமண வாழ்க்கையை குறிக்கிறார். அந்த சுக்கிரன் நம்ம ஜாதகத்தில் நல்ல பொசிஷன்ல இருந்தால் தான் நல்ல திருமண வாழ்க்கை அமையுது. இது ஆண்களுக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் அவங்களுக்கு வரக்கூடிய கணவரை குறிப்பிடுகிறது. இந்த செவ்வாய் கிரகம் ஜாதகத்தில் நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கு. சிலருக்கு வந்து செவ்வாய் வந்து குருவோடு சேர்ந்திருக்கும், ரொம்ப சூப்பரான வாழ்க்கை துணைவர் அமைவார். இந்த செவ்வாய் வந்து தனித்து மட்டும் ஜாதகத்தில் இருந்தால் சில பிரச்சனை வருது. சில பேர் கேட்குறாங்க, சார் செவ்வாய் சனியோட சேர்ந்தா ராகுவோட சேர்ந்தா நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்களே. நல்லது இல்லை தான், ஆனாலும் கூட அதற்கு வேறு கிரகங்களின் பார்வை இருக்கலாம் நம்ம பார்க்கணும். ஆனால் செவ்வாய் தனியாக ஒரு ஜாதகத்தில் இருந்தால் திருமணம் வந்து ரொம்ப தடையாகுது. இது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு பலன் இந்த மாதம் இருக்கு. அதனால திருமணம் பலருக்கு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பும் அருமையாக கூடி வருது. ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தாங்க, வரன் கிடைக்கலங்கன்னா வரன் கூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பாருங்க, இந்த புதன் என்னைக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்தாரோ, இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் சொன்னாங்க பாருங்க. அப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான நேரம். ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸை நல்லா டெவலப்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்க போது நீங்கள் அழகாக எடுத்து பிஸ்னஸை பண்ணுவீங்க. இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சில வீடுகளில் வந்து பையங்களுக்கு படிப்பிலே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. பொதுவாக இந்த மேஷராசி மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து எனக்கு பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், எனக்கு ஒரு தடையாக இருக்குன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உயரணும்னு சொன்னால் அதுக்கு அற்புதமான ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை தினமும் சொல்லணும். என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் குருவாயூர் விளக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, குத்து விளக்கு உங்களுக்கு தெரியும். அது வந்து முகம் இல்லாத விளக்கு இல்லையா? குருவாயூர் விளக்கு, மலையாள விளக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. வாழைப்பூ விளக்குன்னு சில குடும்பங்களில் சொல்லுவாங்க. அந்த விளக்கை ஏற்றி வச்சுக்கிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த விளக்குக்கு கீழே ஒரு வெத்தலை வச்சுக்கிடணும். அந்த வெத்தலையில குங்குமத்தினாலே அர்ச்சனை பண்ணணும். ஓம் மாத்ரே நமஹா, அந்த மந்திரம் அதுதான். ஓம் மாத்ரே நமஹா, இந்த மந்திரத்தை குறிச்சிக்கோங்க. இந்த மாத்ரே நமஹா, ஓம் மாத்ரே நமஹா நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம். இந்த மந்திரம் என்ன ஆகுதுன்னா, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஜெபிக்கிறீங்களோ, இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ, அது வந்து உங்களுடைய பலத்தை கூட்டுது. இந்த பீஜ மந்திரங்களுக்கும் சக்தி அதிகம். இந்த மாதிரியான மந்திரங்கள் ரொம்ப நல்ல பலன் தருது. நீங்க ஓம் மாத்திரே நமகன்னு சொல்லி குங்குமத்தை எடுத்து அந்த வெத்தலையில போட்டுக்கிட்டு வரும்போது அந்த அந்த குங்குமத்தை வந்து நெத்தியில பூசிக்கிட்டு வரணும். அப்புறம் இது வந்து உங்களுக்கு என்ன ஆகுது, 108 முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்லிவிட்டு சுவாமிக்கு ஒரு கற்பூர ஆரத்தி காட்டி நீ ஒரு நைவேத்தியம் பண்ணணும், கற்பூர ஆரத்தி காட்டணும். இது செய்து கொண்டு வந்தால் உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு என்ன கல்வி தடை இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் விலகுவதை, கல்வி தடை விலகி அவங்க ரொம்ப நல்ல பொசிஷன் வர்றதை பார்க்கலாம். அதே மாதிரி பிஸ்னஸில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இருக்கும். நாங்கள் பிஸ்னஸில் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம், எங்களுக்கு பெரிய டெவலப்மெண்ட் இல்லைன்னா இப்போ நல்ல டெவலப்மெண்ட் வரும். இந்த மாதம் ஒரு சிறந்த மாதமாக உங்களுக்கு அமைகிறது. செய்து பாருங்கள். இப்போ இது வரைக்கும் நம்முடைய ராசி பலன்களை பார்த்தோம். இந்த தை மாதம் நம்மளுடைய ராசிக்கு என்ன பலன்கள், என்ன pariharam செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் மிக முக்கியமாக காணும் பொங்கல் வருது பாருங்க. அதாவது 17 உங்களுக்கு வந்து 15ஆம் தேதி பொங்கல்னு சொன்னோம், 16ஆம் தேதி மாட்டுப் பொங்கல், 17ஆம் தேதி காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் தான் பழைய காலத்தில் எப்படின்னா வச்சுருந்தாங்கன்னா, திருமணத்திற்கான ஒவ்வொரு ஒரு வீட்டில் பையன் இருப்பாங்க, ஒரு வீட்டில் பொண்ணு இருப்பாங்க. எங்கே சந்திப்பது? அதை சந்திப்பதற்கு உரிய நாளாகவும் இந்த காணும் பொங்கல் இருந்தது. எங்கள் வீட்டில் பையன் இருக்கா, உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்கான்னு சொல்லி குடும்பங்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்துல சந்திக்கும். அதன் பிறகுதான் அந்த பெண் பார்க்கும் படலங்களெல்லாம் நடந்த இன்றைக்கி மேட்ரிமோனியல் சைட்ஸ் வந்துருச்சு. அன்னைக்கு வந்து இருந்த ஒரு வசதி காணும் பொங்கல் தான். அதை வைத்துக்கொண்டு தான் பிறகு அடுத்து திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். அடுத்து 2-3 மாதங்களில் திருமணம்லாம் நடந்து வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதற்குரிய காலகட்டம் இது. இந்த மாதம் நடக்க போகிற சில விசேஷங்களை நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். பஞ்சாங்க குறிப்புகள் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது கேட்டிங்கன்னா சேலத்தில் வந்து சூறாவளி காற்றோடு இந்த மாதத்தில் மழை இருக்கும் என்று பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. சென்னைக்கு வடகிழக்கில் குறைந்தழுத்த தாழ்வு மண்டலம், இந்த காற்று குறைந்தழுத்த தாழ்வு மண்டலம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று உருவாகும் இருக்குது. கடலூரிலே குட்டி புயல் வரும் என்றும் பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. அதே போல் கம்பளி பூச்சிகளுடைய தொல்லை இருக்கும் இந்த மாதம், இந்த தை மாதத்தில் அப்படின்னு பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன. தென் மாவட்டத்திலே கடும் புயல் இருக்கும் என்றும் பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன. இங்கே நான் சொன்ன பலன்கள் எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துடைய கிரகநிலைகளின் அடிப்படையில் வைத்து தான் பலன் சொன்னேன். எப்படின்னா, மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், அதே போல் மகரத்திலே சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்திலே ராகு, மீனத்திலே சனி பகவான். இது போக டெய்லி சந்திரனுடைய சஞ்சாரம், இவற்றின் அடிப்படையில் வைத்துதான் இந்த மாத பலன்களை உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நான் நீங்கள் நேரடியாக சந்திக்கலாம். சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேராக வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.